சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. திருஞான சம்பந்தருடைய சரித்திரத்தை அடியார்கள் சொல்ல திருநாவுக்கரசர் காது குளிர கேட்டுக்கொண்டிருக்கிறார். காது குளிர மட்டுமல்ல, கண்களில் நீர் பெருக பெருக அவர் வந்து அழுது கொண்டே அந்த சரித்திரத்தை கேட்கிறார் அப்படிங்கிறத நாம் சென்ற பதிவில் பார்த்தோம். அவருக்கு எப்படியாவது அந்த இறைவனுடைய அருளை பெற்ற அந்த சிறு குழந்தையை பார்த்தே விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமானது அவருக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. சாதாரணமாக யாராவது ஒரு அடியார் வந்தாலே அவர் மனம் உருகுவார். நீ சிவனின் தொண்டனா அப்படின்னு அவருக்கு எல்லா பணிவிடைகளையும் செய்யக்கூடிய ஒரு அடியவர் அவர் திருநாவுக்கரசர். அப்படி இருக்கும் பொழுது இறைவனே அம்பாள் மூலமாக அவருக்கு ஸ்தனங்களிலிருந்து பாலை கொடுக்க சொல்லி இருக்கிறாள் அப்படிங்கிற போது அப்பேற்பட்ட ஒரு பெரிய பாக்கியம் பெற்ற அந்த குழந்தையை பார்க்க வேண்டும் அப்படின்னு அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஆர்வமானது மிக நியாயமானதாகத்தான் இருக்கும். இங்கே திருநாவுக்கரசர் கேட்டுக்கொண்டிருக்கிற சரித்திரத்தில் அடியார்கள் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்த பாணரை பற்றி சொன்னார் இல்லையா, திருநீலகண்ட யாழ்ப்பாணர் அப்படிங்கிறவருடைய நட்பு அவருக்கு, திருஞான சம்பந்தருக்கு, அவரோடு சேர்ந்து அவர் பயணம் பண்ண வேண்டும் என்று கேட்டார். அதற்கு ஞானசம்பந்தரும் இசைந்தார். அப்படி அவர்கள் பயணம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்பதை சொன்னார் இல்லையா. அப்போது பாணர் என்ன சொல்கிறார், எங்களுடைய ஊருக்கு நீங்கள் வரணும், எருக்கத்தம் புலியூர் அப்படின்னு எங்களுடைய ஊர், அந்த ஊருக்கு நீங்கள் கட்டாயம் எங்களோட வந்து பார்க்கணும், அந்த ஈஸ்வரனை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறார். அங்கே போகிறார், அங்கே ஈஸ்வரனை எல்லாம் பார்க்குறார். அந்த ஊரில் இருக்கிற சுற்றங்கள் எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். பாணருக்கு எவ்வளவு பெரிய மதிப்பு கொடுத்து வைத்திருக்கிறார். அவர் பாடக்கூடிய பாடலையெல்லாம் இவர் யாழில் இசைக்கிறார். இதை எல்லாரும் கேட்குறாங்க, ஆனந்தப்படுறாங்க, நல்ல மதிப்பாக இருக்கே அப்படின்னு அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அங்கிருந்து கிளம்பி திருமுதுக்குன்றம், திருப்பெண்ணாடகம் இதெல்லாம் போயிட்டு திருநெல் வாயிலத்துறை, வாயில் அறத்துறை, திருநெல் வாயில் அறத்துறை அப்படிங்கிற ஊருக்கு போகிறாங்க.
ரொம்ப குழந்தையா இருக்கிற சமயத்தில் அது எப்பேற்பட்ட ஞானமாக இருந்தால், ஞான குழந்தையாக இருந்தாலும் சரி, குழந்தைகளுக்கே இருக்கக்கூடிய சில இயல்புகள்லாம் இருக்கும். அது இல்லாமல் போகவே போகாது. அது இயல்பாக இருக்கக்கூடிய விஷயம்தானே. இயல்பாக குழந்தைகளுக்கு என்ன இருக்கும்னு கேட்டால் பிடிவாதம் இருக்கும். அந்த பிடிவாதத்தை வந்து விடவே மாட்டாங்க. நம்ம என்ன சொன்னாலும் சில விஷயங்களில் முரட்டுத்தனமாக பிடிவாதம் பிடிப்பாங்க. அப்படி திருஞான சம்பந்தர் திரு குழந்தையாக இருக்கின்ற காரணத்தால் அந்த குழந்தைக்கே உரிய பிடிவாதம் அவருக்கு அந்த நேரத்தில் அவர் சிவபாத ஹிருதயரனுடைய தோள்களில் நான் ஏறிக்கொள்ள மாட்டேன், நான் இனிமேல் நடந்து தான் வருவேன் அப்படின்னு ஒரே அடம். சரி அப்படின்னு அடியார் கூட்டத்தோடு சேர்ந்து நடக்கலாம் வா அப்படின்னு கையை பிடித்து கொண்டு எங்கேயான அப்படி தத்தக்கா பத்தக்கா நடந்து விழுந்துடக்கூடாதுன்னு ரொம்ப பார்த்து கவனமாக அந்த குழந்தையை அழைத்து கொண்டு போகிறார்கள். இதை கேட்கும்போது அப்பருக்கு என்ன தோன்றுகிறது அப்படின்னு சொன்னால், நான் இருந்திருக்க கூடாதா அங்கே, இந்த குழந்தை நடந்து கொண்டு இருக்கிற சமயத்தில் எதிர்க்க அந்த பாதையில் இருக்க கல் முள்ளையெல்லாம் நான் என்னுடைய அந்த உழவார பணி பண்ணக்கூடிய இந்த கருவியினால் நான் எல்லாத்தையும் கொத்தி எடுத்து சுத்தம் பண்ணி இந்த பாதையெல்லாம் நல்லா சரி பண்ணி கொடுத்துருப்பேனே, நான் இல்லாமல் போயிட்டேனே அந்த குழந்தையோடு சேர்ந்து நடக்கிறதுக்கு அப்படின்னு அவர் ஆதங்கப்பட்டு தன்னுடைய அடியார்கள் கிட்ட சொல்லி அவர் கண்ணீர் சிந்தினார் அப்படின்னு பார்க்குறோம். இப்படியெல்லாம் வந்து அப்போது இவர் கேட்குறார், இந்த குழந்தைகளை எதுக்கு, இந்த குழந்தைய எதுக்கு அவஸ்தைப்பட வைக்கணும், ஏதாவது ஒரு வண்டி அப்படி இப்படின்னு வச்சு ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருக்கக்கூடாதா அப்படின்னு இவர் கேட்குறம்போது அந்த அடியார்கள் சொல்கிறார்கள் சொல்கிறார்கள், இந்த உலகத்திற்கே தாய் தந்தையாக இருக்கக்கூடிய அந்த ஜெகன்மாதாவும் ஜெகத்பிதாவும் அப்படி தன்னுடைய குழந்தையை விட்டு விடுவாங்களா? விடலையா. என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், மாறன்பாடிங்கிற ஊரில் அதுக்கு மேலே கால் வந்து வலிக்கிறது. அந்த கா குழந்தையோட காலும் வலிக்கிறது, பெரியவர்களுக்கும் கால் வலிக்கிறது, நடந்து கொண்டு போய்கொண்டிருக்க முடியவில்லை. அதனால் என்ன பண்ணுறாங்களா, மாறன்பாடிங்கிற ஊரில் எல்லாரும் பஞ்சாட்சரம் சொல்லிக்கொண்டே அப்படியே உட்காந்துட்டாங்க. இதுக்கு மேலே நடக்க முடியல, கொஞ்ச நேரம் நம்ம எல்லாரும் ஓய்வு எடுத்துக்கொண்டு அப்புறம் போகலாம் அப்படின்னு. அப்போ என்ன பண்ணார் அம்பலவாணர், ஒரு விளையாட்டு பண்ணினார் அப்படின்னு அடியார்கள் எல்லாம் சொல்கிறார்கள். நாவுக்கரசருக்கு ரொம்ப சந்தோஷம், என்ன விளையாட்டு அந்த அம்பலவாணர் பண்ணியிருப்பார், அதை நாம் அவசியம் கேட்கணுமே அப்படின்னு அவர்களை சொல்ல சொல்லி கேட்கிறார். இப்போ பெரிய பெரிய வீட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த குழந்தைகளுக்கு காலெல்லாம் வந்து வலிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக விதவிதமாக மூவாயிரம் ரூபாய், நாலாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபான்னு ஷூவெல்லாம் வாங்கி தரது இல்லையா? நிறைய விலை உசந்த ஒரு செருப்பு, அப்புறம் விலை உசந்த பைக்கு, விலை உசந்த ஒரு காரு, எல்லாம் வசதிக்கு அப்பா வசதிக்கு தகுந்த மாதிரி பிள்ளைய வசதியாக வச்சுக்கணுமா இல்லையா? இது ஒரு இயல்பு தானே, உலக இயல்பு தானே. அந்த மாதிரி அம்பலவாணருக்கு இல்லாத வசதியாக இந்த உலகம் முழுவதும் அவர் தானே. அதனால் அவருக்கு இல்லாத ஒரு வசதியாக, அவரிடம் இல்லாத ஒரு விஷயமா அவருடைய பிள்ளை அந்த ஞானசம்பந்த பெருமான் கால் நோக நடந்து போகிறத அவர் பார்த்து கொண்டிருப்பாரா அப்படின்னா என்ன கொடுத்தாரு அப்படின்னு இவர் என்ன இவர் ஞானசம்பந்தருக்கு என்ன கொடுத்தார் அப்படின்னு நாவுக்கரசர் கேட்கிற பொழுது அடியார்கள் சொல்கிறார்கள், நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை கொடுத்தார். என்ன கொடுத்தாருன்னா முத்து சிவிகை கொடுத்தார் அவருக்கு அப்படின்னு. இப்போல்லாம் ஒரு நல்ல ஒரு பிஎம்டபிள்யூ கார் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பெருமையாக இருக்கோ, அந்த மாதிரி இந்த குழந்தைக்கு கால் நோகக்கூடாது என்று ஒரு முத்து சிவிகையை அம்பலவாணர் கொடுக்கிறார் அப்படிங்கிறத இந்த அடியார்கள் எல்லாம் சொல்கிறார்கள். முத்துச்சிவிகை மட்டும் கொடுத்தா போருமா? அது மட்டும் பத்தாதான். அதனால் அவர் என்ன கொடுக்குறாராம், முத்துல ஒரு கொடை கொடுக்குறாராம். சிவிகையிலிருந்து இறங்கி நடக்கிறச்சே என் பிள்ளை வந்து சூரிய கிரணங்களால் அப்படியே கருக்கப்பட்டு விடுமே அப்படின்னு ஒரு குடை கொடுக்குறாராம், முத்து குடை கொடுக்குறாராம். ரிஷப கொடியை கொடுக்கிறாராம். நீ என் பிள்ளை அப்படிங்கிறத உலகுக்கே காட்ட வேண்டும் என்பதற்காக ஒரு ரிஷப கொடி கொடுக்கிறாராம். ஒரு பேரிகையை கொடுக்கிறாராம். இதெல்லாம் எப்படி கொடுக்கிறார் அப்படின்னா அவருக்கு இல்லாத விஷயமா? அவரிடம் அவர் அவர்தானே இந்த உலகம் முழுவதுமாக இருக்கிறார். அதனால் அவருக்கு கொடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு விஷயமே கிடையாது. பாத்திரம் அறிந்து அவர் சரியான சமயத்தில் அதை கொடுத்து விடுவார் அப்படின்னு. இதை எப்படி வந்து அவர் கொடுத்தார்? அவர் நேரா வந்து கொடுத்தாரா அப்படின்னா, ஒருத்தர் விடாமல் அந்த ஊரில் இருக்கிற ஒருத்தர் விடாமல் எல்லார்கிட்டேயும் போய் ஈஸ்வரன் வந்து கனவுல சொன்னாராம், என் பிள்ளைக்கு நான் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன், அதெல்லாம் நீங்கள் அவனுக்கு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லார் கனவுலையும் போய் சொன்னாராம். இந்த முத்துச்சிவிகை, அப்புறம் முத்து ப கொடை, அப்புறம் வந்து ரிஷபக்கொடி, பேரிகை, இந்த விஷயங்களெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கேன், அவனுக்கு எடுத்து கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு. இப்போ கோவில் ஒருத்தர் விடாமன்னு சொன்னால் கோவில் நிர்வாகிகளுக்கு சொல்லாமல் இருப்பாரா? போய் கோவில் நிர்வாகிகளுக்கும் இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்ல, யார் பயனாளியோ அவங்கக்கிட்டேயும் சொல்லணும். இப்போது நாம் சில விஷயங்களை எல்லாம் பார்க்குறோம், அறிவிப்பு வரும், அரசாங்கத்துக்கிட்டேருந்து அறிவிப்பு வரும், இது என்னென்னது கொடுக்கப்படும் அப்படின்னு. இந்த அறிவிப்பு பொதுவாக வரும். பயனாளி யாரோ அவனுக்கு தனக்கு இது கிடைக்கும், ஆனால் தான் அதற்கு தகுதியுடையவன் அப்படிங்கிறது கூட தெரியாது. அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்து கொண்டு இருப்பான். பயனாளியினுடைய ஒரு அறியாமையினால் அறிவித்தது அவனுக்கு சமயத்தில் வந்து சேராமல் கூட போகும். தற்கால சூழ்நிலை அப்படி இருக்குது, நம்ம பார்க்குறோம். ஆனால் ஈஸ்வரன் இருக்காரே, அவர் எந்த இடத்துலையும் ஒரு விஷயத்தை பூர்த்தி பண்ணாமல் விடவே மாட்டார். இவர் என்ன பண்ணினார்னா, நிர்வாகிகளுக்கு சொன்னார், ஊர் மக்களுக்கு சொன்னார், எல்லாருக்கும் சொல்லிட்டார், இது ஈஸ்வரனுடைய பரிசு அப்படின்னு சொல்லிட்டார். இந்த குழந்தைக்கு குழந்தையின் கனவுலையும் போய் சொல்கிறார். ஞானசம்பந்தருடைய கனவில் போய், நான் இது மாதிரி உனக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன், இனிமே நீ கால் நோக நடக்காத, சிவிகையில் ஏறி வா, என்னை கவிதையோடு பார்ப்பதற்காக நீ ஆசையோடு வரலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு வேண்டிய ஒரு ஆசீர்வாதங்களை எல்லாம் பண்ணிவிட்டு கனவுல அவர் போயிட்டார்.
இதெல்லாம் கேட்க கேட்க நாவுக்கரசருக்கு கண்கள் கண்களுக்கு இந்த ஜலத்தை நிறுத்துறதுக்கான ஒரு வழியே கிடைக்கல இவருக்கு. எதை கேட்டாலும் இவருக்கு உணர்ச்சி பெருக்கல, அப்படியே இப்படி பண்றாரா ஈஸ்வரன், இப்படி பண்றாரா ஈஸ்வரன் அப்படின்னு ரொம்ப அழுக அழுகையா வருது அவருக்கு. கண்ணீர் மல்க ஈஸ்வரனையே நினைத்து கொண்டு அவர் தியானத்தில் அப்படியே அமர்ந்து விடுகிறார் திருநாவுக்கரசர். இந்த சமயத்தை அங்கு இருக்கக்கூடிய அடியவர்கள் எல்லாம் அவரவர்களுடைய அனுஷ்டானங்களை முடித்து கொண்டு அந்தந்த வேலைக்குள்ள சமையல்கள் எல்லாம் செய்துவிட்டு வருவதற்காக அவரவர் அவரவர் வேலையை பார்ப்பதற்காக தியானம் கலையிற வரைக்கும் நாம் இவரை வந்து தொந்தரவு செய்ய வேண்டாம் அப்படின்னு எல்லாரும் அவரவர்களுடைய வேலையை பார்க்கிறார்கள். சிறிது நேரம் கழித்து அவருக்கு தியானம் கலைகிறது. கலைந்த உடனே அவருக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, அந்த குழந்தையோட கதையை நாம் மறுபடியும் கேட்கணும், இன்னும் கொஞ்சம் சரித்திரத்தை அவர்கள் முழுமையாக நமக்கு சொல்ல வேண்டும். அவரை கண்ணால் பார்க்கிற வரைக்கும் அந்த நிமிட பரியந்தம் என்னென்னலாம் நடக்கிறதோ அடியார்கள் மூலமாக அத்தனையும் கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று அவருக்கு ஒரு பெரிய ஆவல் இருக்கிறது. எல்லாரையும் கூப்பிடுறார், வாங்கப்பா வந்து இந்த ஞானசம்பந்த பெருமானுடைய சரித்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லுங்கள், நான் கேட்க ஆவலாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். இப்போ அவர்கள் எல்லாம் சொல்கிறார்கள், அறத்துறையில் இருந்து அந்த திரு திருவெண்ணெய்நல்லூருக்கு போனார், அதுக்கப்புறம் திரு பழுவூர் போனார், திரு விஜயமங்கை போனார், இப்படி ஊர் ஊராக சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். பேர் சொல்கிறாங்க. அந்தந்த ஊரில் அவர் அவர் பாடிய பாடல்களை அப்படியே தெரிந்த வரையில், அவர்களால் நினைவில் இருத்தி கொள்ள முடிந்த வரையில் அவர்கள் சொல்லி அந்த பாடல்களையும் ஓரிரண்டு வரிகள் சொல்லி அவர்களுக்கு அவர் அவருடைய பயண குறிப்புகளை கொடுத்து கொண்டு வருகிறார்கள். அப்போ சேய்ஞலூர் அப்படிங்கிற ஊருக்கு வழியாக அவர் சீர்காழிக்கு போய்கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் ஒரு குறிப்பை சொல்கிறார். இந்த சேய்ஞலூரில் பல்லக்கில் போகலையா இந்த சாமி, இந்த ஞானசம்பந்த சாமி, தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்களாம் இன்னொரு அடியார். அப்போ ஏன் அப்படி போகலை அப்படின்னு கேட்டால், எதனால் போகலைன்னா அது சேந்தனாருடைய அவதாரத்தலம், சுவாமியுடைய அடியார்கள்லேயே முதன்மனை முதன்மையானவராக சேந்தனார் இருக்கிற காரணத்தினால சுவாமி கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை அவருக்கு மிக அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதுனால அவருக்கு இருக்கக்கூடிய மரியாதையை நாமும் மதிக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த பல்லக்குலேருந்து இறங்கி நடந்து போனாராம் அப்படின்ற ஒரு செய்தியை சொல்றார். சேங்க சேய்ஞலூரில் இருக்கக்கூடிய அந்த சேந்தனார் அப்படிங்கிற அடியார் தான் சண்டிகேஸ்வரராக ஒவ்வொரு கோவிலிலும் இருந்து கொண்டிருக்கிறார். சுவாமி வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்தானத்தை கொடுத்திருக்கிறார், முதன்மையான அடியார் என்ற ஸ்தானத்தை கொடுத்திருக்கிறார். நாம் என்ன வேண்டிக் கொண்டாலும் அதை அவரிடம் நாம் போய் சொல்லி அவர் மூலமாகத்தான் அந்த சுவாமியிடம் செல்கிறது என்பதை நாம் இன்றளவும் நம்பிக்கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் நம்ம கோவில் பிரகாரத்தை சுற்றி வரும் பொழுது அவரிடம் கைகளை விரித்து நான் எதுவும் சிவன் சொத்தை கொண்டு போகவில்லை அப்பா அப்படின்னு காண்பித்து போவர் போகக்கூடிய ஒரு சம்பிரதாயமும் சில பேரிடம் இருக்கிறது.
சில பேர் கையை சொடக்குவாங்க, சில பேர் கையை தட்டுவாங்க, கையில் ஒன்றும் இல்லைன்னு காமிக்கிறதுக்காக. ஏதோ ஒரு வகையில் நான் சிவன் சொத்தை எந்த வகையிலும் எடுத்து செல்லவில்லை, நான் என்னுடைய இந்த பிறவியின் பயனை அடைவதற்காக இறைவனை காண வந்தேன் அப்படிங்கிற ஒரு அட்டெண்டன்ஸ் போடுறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை அவரிடம் நாம் இன்றளவும் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். அதனால் அந்த ஊருக்கு அது ஒரு பெருமை, அந்த பெருமையை அவரும் மதித்தார் அப்படின்னு பார்க்குறோம். அதை அந்த விஷயத்தை திருநாவுக்கரசருக்கு அடியார்கள் எல்லாம் சொல்கிறார்கள், அவருடைய பெருமையை. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவர் வந்து திருஞான சம்பந்தர் திருப்பனந்தாள், பந்தணநல்லூர், ஓமாம்புலியூர் இந்த ஊரெல்லாம் பார்க்க பார்த்து கொண்டு அப்படியே தோணியப்பரை பார்ப்பதற்காக சீர்காழிக்கே சென்றார் அப்படின்னு அவருடைய பயணத்தை சொல்கிறார்கள். அங்கே அவருக்கு என்ன விதமான வரவேற்பு இருந்தது அப்படிங்கிறத அப்படியே ஆசையாக விவரிக்கிறாங்க. இவர் போனவர் நடந்து போனார், வரும்போது பெரிய பல்லக்கில் எல்லாம் வரார் அவர் அப்படின்னு. இதில் திருக்குறளில் படிப்போம் நம்ம, அறத்தான் இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை அப்படின்னு. இந்த சிவிகைக்குள்ளே இருப்பதற்கு அவருக்கு எப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் இருந்திருக்கிறது. அதுதான் அந்த பாக்கியத்தை தான் அந்த இடத்துல நாம் வியந்து பார்க்கிறோம். இந்த ஆசையோடு அந்த சிவிகையை சுமந்து கொண்டு அவரோடு கூட எல்லோரும் வரணும் அப்படின்னு அந்த அது ஒரு ஞான சரஸ்வதி இல்லையா, இந்த ஞான சரஸ்வதியை அப்படியே ஆசையாக சுமந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் அத்தனை பேரும். இந்த பல்லக்கை வந்து சுமக்கிறவங்களுக்கு ஒரு பெருமை, அதை தொட்டு பார்க்கறதுக்கு அந்த ஊரில் ஏக போட்டியாம். இந்த கொடை கொடுத்தாரா, இந்த கொடி கொடுத்தாரா, இது ஈஸ்வரன் கொடுத்ததா, இது சாமியே கொடுத்ததா, இது அம்பலவாணரே கொடுத்ததா, இது சிதம்பரநாதரே கொடுத்ததா அப்படின்னு பார்க்குறவங்கெல்லாம் அதை நான் தொடுறேன் நீ தொடுறேன்னு ஒரே ஆசை ஆசையாக வந்து அதை பார்க்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இவருக்கு திருநாவுக்கரசருக்கு விவரித்து காட்டுகிறார்கள். அந்த அடியார்கள் எல்லாம் அப்படி விவரித்து காட்டுகிறார்கள். எல்லாம் எல்லோரும் மிக ஆசையாக அருமையாக, பகவதி அம்மாளுக்கும் ரொம்ப சந்தோஷம். போன குழந்தை வந்து எப்படி ஒரு பரிசுகளோடு திரும்பி வந்திருக்கு, அதுவும் ஒரு ராஜா அந்த மாதிரி யாராவது பரிசு கொடுத்தாலே நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆஹா, ஒரு ராஜா பரிசு கொடுத்துட்டாங்க, ராஜாதிராஜன் அந்த சொக்கநாதன் அவனே வந்து பரிசு கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லும் பொழுது அதனுடைய ஒரு சந்தோஷமும் மேன்மையும் நிச்சயமாக எல்லோருக்கும் ரொம்ப அதிகமாகத்தான் இருந்திருக்கும் அப்படிங்கிறத அடியார்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த பூரிப்பும் சந்தோஷமும் அப்படியே திருநாவுக்கரசருக்கும் தொற்றிக்கொள்கிறது. அவரும் ஒரே சந்தோஷமாக அந்த விஷயங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார். தொடர்ந்து அடியார்கள் சொல்கிறார்கள், சம்பந்த பெருமானுக்கு உபநயனம் செய்ய வேண்டிய ஒரு வயதானது வந்துவிட்டது. அதனால் அவங்க அம்மாவும் அப்பாவும் உபநயனம் செய்வதற்காக விமர்சையாக ஏற்பாடுகள் செய்கிறார்கள். வேத வேதங்கள், வேத அங்கங்கள், இதை சாஸ்திரங்கள், இதையெல்லாம் அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுப்பதற்காக முறைப்படி அபியாசங்கள் செய்வதற்காக ஆரம்பித்தார்கள். அதெல்லாம் தெரியாமல் இல்லை, நிறைய விஷயங்களை நம்ம இப்போ சொல்கிறோம் இல்லையா, சைல்டு ப்ராடிஜி அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி பிறக்கும் பொழுதே நிறைய கரு விஷயங்களை நன்றாக அறிந்து கொண்டு பிறந்த ஞான குழந்தையாக இருந்தாலும் கூட இந்த உலகத்தில் வந்தால் சில காரியங்களை அந் இந்த உலகத்தின் முறைப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் அந்த உபநயன சம்ஸ்காரம் என்பது கரெக்டாக செய்யணும். அதை செய்து அதை அது அது உபநயனம் செய்த செய்வது என்பது எதற்காக அப்படின்னு சொன்னால், உபநயனம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த குருவுக்கு சமீபமாக அந்த குழந்தையை கொண்டு விட்டு குருமுகமாக வேதங்களையும் வேத அங்கங்களையும் அதில் இருக்கக்கூடிய சாஸ்திர நுணுக்கங்களையும் விஷயங்களையும் அவர் கற்றுக்கொள்ள வேண்டும். இங்கே வந்து அந்த சாஸ்திரம் சொல்லி கொடுக்கக்கூடிய சாஸ்திரிகளுக்கே இருக்கக்கூடிய சந்தேகங்களை கூட தீர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு திருஞான சம்பந்தருக்கு இயற்கையிலேயே இருக்கக்கூடிய அறிவு என்பது மிக அதிகமாக இருந்தது அப்படின்னு அந்த அடியார்கள் எல்லாம் அவருடைய அறிவையெல்லாம் ஸ்லாகித்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஒரு பார்க்கறதுக்கு அவர் அப்படியே வந்து குழந்தை முருகன் எப்படி இருப்பாரோ அப்படியே இருப்பார் அப்படின்னு அவரை வர்ணிக்கிறார்களாம். ஒரு அஞ்செழுத்து பதிகம் ஒன்று பாடியிருக்கிறார். அதை வந்து அடியார்கள் எல்லாம் திருநாவுக்கரசருக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஐந்தெழுத்தின் மகிமையை பற்றி அவர் பாடியிருக்கிறார். அது எப்படி ஒரு ஒரு கருத்து செறிவோடு இருக்கிறது அப்படின்னு, துஞ்சலும் துஞ்சலில்லாத பொழுதினும் நெஞ்சக நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகம் அற்று அடி வாழ்த்த வந்த கூர் அஞ்ச உதைத்தன அஞ் அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே அப்படின்னு. யார் வந்து துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதிலும் தூங்கர்ச்சேயும் தூங்கு தூக்கம் இல்லாமல் நாம் நன்றாக முழித்து கொண்டிருக்கும் போது கூட சாதாரணமாக நினைக்கக்கூடாதான் அந்த ஈஸ்வரன். அஞ்செழுத்தை எப்படி நினைக்கணும் அப்படின்னா நெஞ்சம் நைந்து நினைக்கணும். நைந்து அப்படின்னு சொன்னார் மிகவும் பக்தி பக்தியோடு கூட, பக்தியில் தோய்ந்த நெஞ்சத்தோடு. சா அப்படியும் அதோடு கூட இன்னொரு இன்னொரு விஷயத்தையும் சொல்றார், வஞ்சம் அற்று அடி வாழ்த்து. வஞ்சகமாக இருக்கக்கூடாது, நிஜமாவே ரொம்ப அந்த ஈஸ்வரன் மேலே ஒரு பிரீத்தியோட, ஒரு பக்தியோட, ஒரு பிரேமையோட கூட அவனை அந்த அஞ்செழுத்து நாமத்தை சொன்னால் நமக்கு அஞ்ச உதைத்தன. யாரை உதைக்கிறது? நமக்கு வரக்கூடிய தீவினைகள் அனைத்தையும் அந்த அஞ்செழுத்து உதைத்து போக்கிவிடும் அப்படிங்கிற விதமாக அந்த பாடலையெல்லாம் எழுதியிருக்கிறார் அப்படின்னு நாவுக்கரசருக்கு அந்த அடியார்கள் எல்லாம் எப்பவும் அவருடைய ஓர் இரண்டு பாடல்களை சொல்லுவார்கள். அதுபோல இந்த பாடலையும் இந்த சமயத்தில் அவருக்கு சொல்கிறார்கள்.
நமசிவாய நாமத்தினுடைய மகிமையெல்லாம் ஒரு பாடலில் அவர் கொண்டு வந்திருக்கிறார் என்பதை கேள்வியுற்றதுமே திருநாவுக்கரசருக்கு ஏற்கனவே அவர் உணர்ச்சி வசப்பட்டு இருக்கிறார். இந்த நமச்சிவாய நாமத்தை தொடர்ந்து ஐந்தெழுத்தின் மகிமையை அவர் கேட்க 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 அவருக்கு தன்னை மீறிய ஒரு உணர்வில் வயப்பட்டு அவர் அந்த தில்லை வீதிகளில் அங்க பிரதட்சணமே செய்ய ஆரம்பித்து விட்டார். எதற்காக அப்படின்னு சொன்னா, இப்படி ஒரு பிள்ளை இருப்பதை நீ எனக்கு காட்டினாயே இறைவா, என்ன என்னுடைய காலம் இருக்கும் பொழுதே இந்த பிள்ளை இப்படி ஒரு இப்படி ஒரு ஒரு அடியார் ஒருத்தர் இவ்வளவு ஒரு பிரேமையோடு உன்னிடம் பாடல்கள் பாடுகிறார் என்பது எனக்கு தெரிய வந்ததே, அதற்காக உனக்கு நன்றி அப்படின்னு சொல்லி அவர் அடிய அங் அங்க பிரதட்சணம் செய்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்படி அடியார்கள் மூலமாகவே கேட்டுக்கொண்டே இருந்தால் எப்பொழுதுதான் நான் அந்த பிள்ளையை பார்ப்பது அப்படிங்கிற ஒரு தாபம் அவருக்கு மிக அதிகமாக ஆகிவிட்டது. எல்லோரையும் அழைத்து கொண்டு, இப்பொழுதுதான் பூனல் போட்டிருப்பதன் காரணத்தினால நிச்சயம் சீர்காழியில் இருப்பார், நாம் போய் பார்த்துடலாம் வாங்க எல்லாரும் அப்படின்னு எல்லாரையும் அழைத்து கொண்டு அவர் செல்கிறார். திருநாரையூர் வழியாக செல்கிறார். திருநாரையூரில்தான் நம்பியாண்டார் நம்பி அவதாரம் பண்ணினார். இந்த நம்பியாண்டார் நம்பி அங்கிருக்கக்கூடிய பொல்லா பிள்ளையாரின் உதவியினால்தான் திருத்தொண்டர் திருவந்தாதி என்பதை எழுத முடிந்தது. திருத்தொண்டர் திருவந்தாதியும் திருத்தொண்டர் தொகையும் சேர்ந்துதான் நமக்கு பெரிய புராணத்தில் ஒரு விரிவான ஒரு ஒரு பட படமாக நமக்கு இந்த அடியார்களுடைய சரித்திரம் கிடைப்பதற்கு நமக்கு ஒரு காரணமாக இருந்தது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ அந்த ஊருக்கு அந்த திருநாரையூரை பார்த்து கொண்டு அவர் தொடர்ந்து பயணப்பட்டு கொண்டிருக்கிறார். திருநாரையூரை பார்க்கும் பொழுது அவர் ஒரு அழகான ஒரு பதிகத்தை பாடுகிறார். சொல்லானை பொருளானை ஸ்ருதியானை சுடராழி நெடுமாலுக்கு அருள் செய்தானை அல்லானை பகலானை அரியான் தன்னை அடியார்கட்கெளியானை அரண் மூன்று எய்த வில்லானை சரம் விஜயர்க்கு அருள் செய்தானை வெங்கதிரோன் மாமுனிவர் விரும்பி ஏத்தும் நல்லானை தீயாடு நம்பன் தன்னை நாரையூர் நன்ன நன்னகரிற் கண்டேன் நானே அப்படின்னு அந்த பாடல் பாட பாடும்போதே ரொம்ப இனிக்குது அந்த பாடல். அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த பொருளை உணர்ந்து நாம் பாடும் பொழுது சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து செல் சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தே அப்படின்னு சொன்னார் இல்லையா மாணிக்கவாசகர். இந்த மாதிரி இந்த இடத்துல ஈசனை எவ்வளவு ஆசையாக அவர் பாடுகிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். திருநாவுக்கரசருடைய பதிகம் இது. இப்படி அவர் பாடிக்கொண்டு செல்கிறார். ஒரு அடியார் வந்து வரும் பொழுது இன்னொரு அடியார் வை பார்க்க வருகிறார் அப்படின்னு சொன்னால் அவரை எதிர்கொண்டு அழைப்பது அப்படிங்கிறது தான் மரபு. நாம் அவர் பாட்டுக்கு வரட்டும், நம்ம வீட்டுக்கு தானே வராரு, வரட்டும் வரட்டும் அப்படின்னு உட்கார்ந்துருக்க மாட்டாங்களாம் அடியார்கள் எல்லாம். அவர்கள் அப்படி இந்த மாதிரி திருநாவுக்கரசர் என்ற ஒரு அடியவர், அவர் ஈசனுடைய பேரருளை பெற்றவர், அவர் நம்முடைய ஊருக்கு இவர் உங்களை காண்பதற்காகவே வந்து கொண்டிருக்கிறார் என்ற செய்தி சம்பந்தருக்கு சொல்லப்படுகிறது. சொன்னவுடன் அவர் எப்படி எதிர்கொண்டு அழைத்தார் அப்படிங்கிறத நாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். ஹரி ஓம். நமஸ்தே.